நடிகர் விஜய் முழு அரசியல்வாதியா மாறிட்டார் அப்படிதான் சொல்லணும். இன்னைக்கு அவர் பேசின விதம், அவர் நடந்து கொண்ட விதம். ஸோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரா முழுசா மாறி நிற்கிறார் விஜய். ஸோ இந்த மாணவர்களுக்கு பரிசளிக்கிற நிகழ்வுங்கிறது ரெண்டு கட்டமாக நடத்தினார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களில் முதல் 3 இடங்களை பிடித்த அத்தனை பேருக்கும் இந்த பரிசளிப்புங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார். சென்ற ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பிளான் பண்ணி திருவான்மியூரில் இருக்கிற ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் கடந்த 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு 20 மாவட்டங்களை சேர்ந்த ஒரு 800 பேருக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டு, அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு பிரம்மாண்டமாக ஒரு விழா எடுத்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அந்த பரிசை கொடுத்து பேசினார். அந்த விழாவில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே நிறையா இருக்குது, நிறையா டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, பட் நல்ல தலைவர்கள் இல்லை. தமிழகத்துக்கு தேவை இப்போ ஒரு நல்ல தலைவர், படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும், இது ஒரு பெரிய ப்ரொஃபஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் பரபரப்பாக பேசியிருந்தார். ஸோ அது ரொம்ப சென்சேஷன் ஆச்சு. அப்புறம் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் தலைவிரித்து ஆடுது, ஸோ போதைப் பொருள்லேருந்து நம்ம தான் பாதுகாத்துக்கணும், அரசு பாதுகாக்காதுங்கிற மாதிரி தமிழக அரசு மீதையும் ஒரு பெரிய ஒரு சாடல் கொடுத்திருந்தாரு. இந்த சூழ்நிலையில இரண்டாவது கட்டமாக இன்று ஒரு 19 மாவட்டங்களை சேர்ந்த 650 பேர் உள்ளிட்ட மாணவர்களுக்கு வந்து பரிசளிக்கிற நிகழ்வு வந்து சென்னை திருவான்மியூரில் அதே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு காலம்பரம் 9:30க்கு விழா தொடங்கும்னு சொல்லியிருந்தாரு. கரெக்டாக 9:45க்கு விஜய் அந்த ஹாலுக்கு வந்துட்டாரு. ஸோ வர்றப்ப ஆஸ் யூஷுவல் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு பொக்கே கொடுத்து ரிசீவ் பண்ணாரு. தொடர்ந்து உள்ளே போனவர் ரெண்டு பக்கத்துக்கு உட்கார்ந்துருந்த மாணவர்களை பார்த்து கையசைச்சு உற்சாக வரவேற்பை ஏற்றுக்கிட்டு ஃப்ரண்ட்ல போனார். ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்தவொடனே அவர் welcome address பண்ணாங்க. ஸோ welcome address முடிச்ச உடனே சரியாக 9:52 மணிக்கெல்லாம் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. ஆளா போறான் தமிழ அந்த பாட்டை பேக்ரவுண்ட் இசைக்கப்பட்டது. டக்குன்னு மேலே போய் பேச ஆரம்பிச்சாரு. ஸோ ஸ்ட்ரைட்டாக அன்னைக்கு மேட்ருக்கு வந்துட்டார். அன்னைக்கு சொன்ன மாதிரியே வந்து நான் இன்னைக்கு பேச வேண்டாம், எல்லாமே பேசியாச்சு, என்னத்தை புதுசாக பேச போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு நான் பேச வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கேன், நான் என்ன பேச போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. அப்போவே பயங்கரமாக விசில் கைத்தட்டல் இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. தொடர்ந்து பேச ஆரம்பிச்சாரு. அதாவது இன்னைக்கு நீட் தேர்வு, அதாவது முக்கியமான பிரச்சனையா இருக்கு தமிழ்நாட்டில், அந்த நீட் தேர்வை பற்றி சென்சேஷனாக பேசியிருக்கார் விஜய். ஆக்சுவலாக வந்து இந்த நீட் தேர்வு எதனால் இங்கே வந்தது, நம்ம பசங்க நீட் தேர்வு எழுதுறதுனால என்ன பாதிப்பை எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பேசியிருந்தாரு. ஆக்சுவலாக இங்கே ஒரு சிலபஸ், ஸ்டேட் போர்டு சிலபஸில் படிக்கிற ஒருத்தன் சென்ட்ரல் போர்டு சிலபஸ்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணி கேட்கப்படும் கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும், ஸோ எப்படி அவனால் ஸ்கோர் பண்ண முடியும், இதற்கு என்ன வழி, என்ன இந்த கவர்மெண்ட் பண்ணியிருக்கணும், என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும், அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இப்படி நிறைய விஷயங்களை புட்டு புட்டு வச்சார். ஆக்சுவலாக இது வந்து எதுவும் ப்ரிப்பேர் பண்ணி பேசலை. ஸோ விஜய் யாரும் சொல்லி கொடுத்து பேச வைக்கல, அவர் இது சம்மந்தமாக அனலைஸ் பண்ணியிருக்காரு, நிறைய பேர்கிட்ட கலந்து பேசியிருக்காரு. அவர் பார்த்த கேட்ட விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு அதை ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறாரு. உண்மையிலே இந்த Way of approach is right, formula is right. Because வந்து இன்னைக்கு தேவையான விஷயத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன வேணுமோ அதை அழகாக கொடுத்துருக்காரு விஜய். அந்த வந்து ஸ்டூடெண்ட்ஸும் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் என்னாச்சு, அவங்களோட கரகோஷம், இவர் பேசின விதம் எல்லாம் சேர்ந்து கையை பயங்கரமாக இப்படி தூக்கி அவங்கள சேர் பண்ணி அப்புறம் பெரிய கும்பிடெல்லாம் போட்டு, இதெல்லாம் வந்து அரசியல்வாதிக்கு எல்லாம் பண்ணுவாங்க, விஜய்க்கு இதெல்லாம் புதுசாக இருந்தது. அதனால தான் நான் முதலே சொன்னேன், முழுசா விஜய் அரசியல்வாதியாக மாறிட்டார் அப்படின்னு. ஸோ அதுக்கு உண்டான எல்லா தகுதியும் விஜய்க்கு வந்தாச்சு. அவரோட இன்னைக்கு நடை, உடை, பாவனை, பேச்சு எல்லாமே வந்து பியூரா ஒரு கட்சி தலைவருக்கு என்ன தகுதி வேணுமோ அந்த தகுதியா இறங்கி அடிச்சிருந்தாரு. உண்மையிலே வந்து இதை பார்க்குற இன்னைக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் பெரிய ஒரு கிலி ஏற்படுற அளவு தான் அவரோட ஸ்பீச் இருந்தது. அன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் மேல அடி தூக்குனா இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல அடி பின்னிருக்காரு. ஆனா நீட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண விஷயம் அது. அதனால அவங்களுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்றப்ப யோசிச்சு பேசணும்னு நினைக்காம உடனே தான் பேசின கருத்துல நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அது உண்மையிலே கல்வியாளர்கள் பல பேர் அதை ஆதரிச்சிருக்காங்க. ஸோ விஜயனுடைய இந்த பேச்சு மிகுந்த ஒரு பரபரப்பையும் சென்சேஷனையும் ஏற்படுத்தியிருக்கு, ஏற்படுத்தும். அந்த மாதிரியான இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது. தொடர்ந்து ஒரு 650 மாணவர்களுக்கும் பரிசு கொடுத்துட்டு இருக்காரு. அதுல வந்து ஒரு கண்ணு தெரியாத ஒரு பொண்ணு பிரைஸ் வாங்க வந்தது. அது பேச சொன்னிருந்தார், அது பேச ஆரம்பிச்சது. உண்மையிலே வந்து அது பொண்ணு வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது, அனுதாபமா பேசுறதோட அழகா ஆரோக்கியமான விஷயத்த பேசிச்சு. ஸோ விஜயை வந்து நான் கண்ணால பார்க்க முடியாட்டினாலும் அவர் பேசுறதை கேட்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணி பேசிச்சு. இது மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்தது. ஸோ மாணவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற முடிவோட விஜய் கள இறங்கியிருக்காரு. இந்த ஒரு அப்ரோச் தான் அது எதிர்கால தலைவர்களுக்கான ஒரு நல்ல அடையாளமா இருக்கும் அப்படின்னு பல அரசியல் நோக்கர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டா விஜய்க்கு ஒரு அரசியல் ஃபார்முலா கிளீனா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கரெக்டான இடத்த பிடிச்சி கரெக்டான ரூட்டை பிடிச்சி போயிட்டு இருக்காரு. டெஃபினட்டா 2026 எலெக்ஷன்ல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவாரு. அதற்கு பக்கபலமா சீமான் மாதிரி ஆட்களும் அவருக்கு துணை இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி.